Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரவா பர்ஃபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா பர்ஃபெக்டான பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு, நெய் உருகுன உடனே பேனோட எல்லா பக்கமுமே படுற அளவுக்கு நல்லா இது போல் சுற்றி விட்டுடுங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டு மிதமான சூட்லேயே கடலை மாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கடலை மாவோட வாசனையே வரக்கூடாது. ஆரம்பத்தில் கடலை மாவு இது போல் கட்டி போல தான் இருக்கும். ஆனால் நல்லா கலந்துட கலந்துட நல்லா ரோஸ்ட் ஆகி நல்ல ஒரு மணம் வரும். இப்போ பாருங்கள், கடலை மாவு லைட்டாக கலர் மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 கப் ரவா எடுத்துக்கலாம். நான் சேர்த்திருக்கிறது நம்ம எல்லாருமே உப்புமா செய்யக்கூடிய ரவா தான். மிதமான சூட்டில் வச்சு ரவாவும் கடலை மாவோட சேர்த்தி நெய்யோட சேர்த்தி நல்லா இது போல் வறுத்தது போல் எடுக்கணும். ஆனால் கலர் மாறக்கூடாது. கை விடாமல் நல்லா இது போல் கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா ஒரு பால்கோவா மாதிரி டெக்ஸ்டருக்கு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டுக்கணும். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் பால் ஆடை தான் சேர்த்துறேன். பால் காய்ச்சி வச்சுட்டு ஏடு சேரும் இல்லைங்களா, அதுதான். பாலாடை இல்லை அப்படின்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபி செய்யறதுக்கு நம்ம பால் சேர்த்தாதனால இது போல் ஆடை சேர்த்துறோம். இது ரவா பர்ஃபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும். பாலாடையை நல்லா கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். பால் பவுடர் ஏன் சேர்த்துறோம் அப்படின்னா பர்ஃபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஆரம்பத்தில் பால் பவுடர் கலந்துடும்போது இது போல் கட்டி கட்டி மாதிரி ஆயிக்கும். அதை நல்லா உடச்சி விட்டு ரவாவோட சேர்த்தி நல்லா முழுமையாக கலந்துடணும். நான் ஏன் இந்த ப்ராசஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் செய்யும்போது கரெக்டான பக்குவத்துக்கு வரணும் தான். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பேனில் 1 கப் சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதுக்கு அரை கப் தண்ணி. சர்க்கரை தண்ணியிலேயே நல்லா கரைஞ்சி வரணும். ஆரம்பத்தில் கொஞ்சமாக சர்க்கரையும் தண்ணியும் கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி நல்லா கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் கைவிடாமல் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு கம்பி பதம் வரணும். அப்போ தான் ரவால நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி பர்ஃபி போல் ஷேப் கிடைக்கும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கலந்துட்டோம் அப்படின்னாவே ஒரு கம்பி பதம் வந்துடும். செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா பாருங்கள், திக்காக நல்லா ஒரு கம்பி பதம் வருது. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த ரவாவை எடுத்து பேனில் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகு எடுத்து ஊற்றிடலாம். மிதமான சூட்டில் வச்சு சர்க்கரை பாகை நல்லா இது போல் ரவா கூட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். நல்லா கலந்துட கலந்துட சர்க்கரை பாகும் ரவா ஒன்று போல் மர்ஜ் ஆகும். வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். நல்லா கலந்துடும் போது நல்ல ஒரு திக்கான மிக்சருக்கு கிடைக்கும். கடாயில இருந்து ஒன்றுக்கொன்று ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டுக்கணும். பர்ஃபி கொஞ்சமாக திக்கான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கலந்துட்டுறலாம். கடைசி நிமிஷத்தில் இது போல் நெய் சேர்த்தும் போது நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மிதமான சூட்டில் வச்சு நல்லா இது போல் கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கரெக்டான பக்குவத்துக்கு வரும். இப்போ பார்த்தோம்னா கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எடுத்து இது போல் உருட்டி பாருங்கள். கை நனைச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கை சுடாது. கரெக்டாக ரோல் பண்ண வருது. பிளேட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா ப்ரஷ் பண்ணி விட்ருங்க. சீக்கிரமாக அந்த ப்ராசஸ் பண்ணிடுங்க, இல்லாட்டினா பர்ஃபி கட்டியாயிக்கும். இப்போ இந்த பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்த பர்ஃபியை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வச்சதுக்கே பாருங்கள் பர்ஃபி எந்த அளவுக்கு திக்காயிடுச்சுன்னு. அதனால ரொம்ப லேட் பண்ணாமல் டக்குன்னு ஸ்பேட்லா வச்சு நல்லா இது போல் அமுத்தி விட்டுறலாம். ஸ்பேட்லாவில் கொஞ்சம் நெய் தடவிட்டீங்க அப்படின்னா நல்லா சமமாக இது போல் அமுத்தி விட்டுறலாம். இதுக்கு மேலே கார்னிஷிங்காக நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பாதாம் முந்திரி பிஸ்தாவை தூவி விட்டுக்கிறேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லா அழகாக இருக்கும்ட்டு. திரும்பவும் இதை ஸ்பேட்லா வச்சு நல்லா அமுத்தி விட்டுருவோம். சூடாக இருக்கும் போதே இது போல் செஞ்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபியோட சேர்த்து ஒட்டிக்கும். ஒரு 50% ஆறின உடனே கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துருவோம். நான் இன்னைக்கு டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ண போகிறேன். அதனால் க்ராஸாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக டைமண்ட் ஷேப்புக்கு வந்திருக்குன்னு. உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பர்ஃபி நல்லா ஆறிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா அழகாக டீமோல்ட் பண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கரெக்டான பக்குவத்துலேயும் இருக்குது. இதை உடச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்லா உடைக்கவும் முடியுது, அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது.
நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கொஞ்சமாக நெய் வச்சு ஒரு கப் ரவாவில் நல்ல சூப்பராக டேஸ்டியான பர்ஃபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.